கர்த்தர் சொல்கிற வார்த்தை, வழி தெரியாத நேரத்தில், வழி தெரியாத இடத்தில் புதிய வழியை நமக்காக ஏற்படுத்துவார். கையை தட்டி ஆமென். ஓ நன்றி ஆண்டவரே, thank you daddy. ஆமேன் ஆமேன். வழி தெரியாம இருப்போம் இல்லையா? ஆமேன். வழி தெரியாத ஒரு சிச்சுவேஷன் வரும் இல்லையா, ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்துல ஒரு புது வழியை திறப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் இன்னைக்கு நமக்கு வாக்கு பண்ணுகிற வார்த்தை என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நடந்ததெல்லாம் மறந்துடுங்க, இது வரைக்கும் நடந்த கெட்டதெல்லாம் மறந்துடுங்க, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ கர்த்தர் புதிய காரியத்தை செய்கிறார். கையை தட்டி, ரொம்ப முக்கியம் சொல்லுங்க. எப்போ புதிய காரியம் நடக்கும் நம்ம வாழ்க்கையில? முந்தினதை நினைக்காம இருக்கும்போது, பூர்வமானதை சிந்திக்காம இருக்கும்போது கர்த்தர் புதிய காரியங்களை செய்வார். அது எப்படின்னா, பழசே நினைச்சிட்டு இருந்தா அன்னைக்கு ஃபெயிலியர் ஆகிட்டேன், இன்னைக்கும் ஃபெயிலியர் தான், அது அன்னைக்கு சரியில்லை இன்னைக்கு சரி இருக்காது. அப்படி முந்தினதை நினைச்சுக்கிட்டே இருந்தால் அப்படியே நடந்துட்டு இருக்கும். உங்க நினைவு ரொம்ப முக்கியம், உங்க வார்த்தை ரொம்ப முக்கியம், பேச்சு ரொம்ப முக்கியம். அதனால முந்தினதை நினைக்கக்கூடாது. நேற்று நடந்த மாதிரி இன்னைக்கு நடக்காது. சொல்லுங்க, வாயை திறந்து வாயை திறந்து, நேற்று நடந்தது போல இன்னைக்கு எனக்கு நடக்காது. ஆமேன். வாயில பிள்ளை பிழைக்கும், நம்ம வாயினாலே பிழைக்கலாம். ஆமேன் ஆமேன் ஆமேன். சொல்லுங்க, நேற்று நடந்தது போல எனக்கு நடக்காது இன்னைக்கு. இன்னைக்கு என் அப்பா புதுசா எனக்காக வழியை யார் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார், எனக்கு புது வழியை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். அதுல தான் நான் பிரவேசிப்பேன், அந்த பாதையில தான் போவேன். நேற்று இருந்த வியாதி இன்னைக்கு இருக்காது, நேற்று இருந்த குடும்ப பிரச்சனை இன்னைக்கு இருக்காது, நேற்று இருந்த கடன் இருக்காது, நேற்று இருந்த பண நெருக்கடி இருக்காது. ஆமேன் ஆமேன். எனக்கு அப்பா புது வழியை திறந்திருக்கிறார். ஆமேன் ஆமேன் ஆமேன். ஓ thank you daddy, ஹalleluya. கர்த்தர் சொல்கிற வார்த்தை ஆமேன் ஆமேன். வழி தெரியாத நேரத்தில், வழி தெரியாத இடத்தில் புதிய வழியை நமக்காக ஏற்படுத்துவார். கையை தட்டி ஆமேன். ஓ நன்றி ஆண்டவரே, thank you daddy. ஆமேன் ஆமேன். வழி தெரியாம இருப்போம் இல்லையா? ஆமேன். வழி தெரியாத ஒரு சிச்சுவேஷன் வரும் இல்லையா, ஒரு சூழ்நிலை. அந்த நேரத்துல ஒரு புது வழியை திறப்பார். ஆமேன், ஹalleலூயா, ஆமேன். அதனால வழி தெரியலையே, என்ன வழி ஆண்டவரே? முன்னாடி ஆதாரம் வேணுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் இருந்து வெளியேறும் போது வெளியே போறாங்க, தூரமா போயிட்டாங்க. ஆனா மறுபடியும் பார்வோனுடைய இருதயம் கடினப்படுது. பார்வோனுடைய சேனையை துரத்திட்டு வருது. ரதங்களோடும் குதிரைகளோடும் இவர்களை பார்க்கலாம் அவர்கள் பலவான்கள், ஆயுதங்கள் வச்சிருக்கிறாங்க.
இத்தனை வருஷமா இவங்களை அடிமையா வச்சு நடத்திருக்கிறாங்க. அதிகார வர்க்கம், அதிகாரம் இருக்கு, பணம் இருக்கு, எல்லாமே இருக்கு அவங்ககிட்ட, ஐஸ்வர்யம் எல்லாமே இருக்குது. எதிர்த்தாப்புல பார்த்தா செங்கடல், வழியே தெரியல. புரியுதுங்களா? எதிர்த்தாப்புல செங்கடல், வழி தெரியல. ஆமேன். பட் ஆனா அந்த நிலையில் அவங்க அவ்வளோதான் செத்தோம், பார்வோன் கொன்னே போட்டுருவான், நம்ம பின்னாடி நம்மளை துரத்திட்டு வர்ற பிரச்சனை பெரிய பிரச்சனை, இதுல காலி ஆயிரும் நம்ம அப்படின்னு நினைச்சாங்க. அதுதான் இல்லை. ஏன்னா ஆமேன், இது தேவனுடைய ஜனங்கிறதுனால உலகத்தாருக்கு மாதிரிலாம் இருக்காது, இது வேற மாதிரி நடத்துவார் அவர். செங்கடலையை ரெண்டா பிளந்து இவர்களை தப்பு வைக்க பண்ணின தேவன். ஆமேன். புது வழியை திறந்தார். அது வரைக்கும் பார்க்கவே முடியாது, இப்படி ஒரு காரியம் பூமியில நடந்திருக்கவே நடந்திருக்காரு. முத முறையா கடலை ரெண்டா பிரிச்சு, ஆமேன், ஆமா, தட்டான் தரையில, ஆமா, வெட்டான் தரையில, கடல் மேல, கடல் மேல இல்ல, கடல்ல நடந்துட்டு போறத ஆமேன் தேவன் நடத்தி காட்டினார். அப்படிப்பட்ட தேவனுக்கு முன்னாடி தான் நீங்க இருக்கிறீங்க. அந்த தேவனுடைய சமூகத்துல தான் நீங்க ஆராதிக்கிறீங்க என்பதை மறந்து விடாதீர்கள். உங்களுக்காக புதிய வழியை திறப்பார். மனுஷனுடைய மூளைக்கு அது தெரியவே தெரியாது. மனுஷனுடைய இருதயத்துக்கும் சரி மூளைக்கும் சரி தோணவே தோணாது. வேதம் சொல்லுது, அவர் தமிழத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிற நன்மை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, இருதயத்தில் கூட அது தோன்றினதே கிடையாதான். எனக்கு அன்பானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிற நன்மைகள் இந்த உலகம் பார்த்திராத நன்மைகள். ஆமேன். ஆமா, இந்த உலகம் கேட்டிராத அதிசயமான நன்மைகள். ஆமேன். இந்த உலகத்தார் இருதயத்தில் அப்படி ஒரு நினப்பே இருக்காது. அப்படிப்பட்ட அற்புதமான காரியங்களை தேவன் நம் வாழ்க்கையில செய்வார். எத்தனை நம்புறீங்க? பெற்றுக்கொள்ளுங்க. ஒரு விசேஷித்த வல்லமை இப்பொழுது உங்களுக்குள்ளே இறங்கி கொண்டிருக்கிறது. நான் பேசுகிற வார்த்தை ஜீவனாயும் ஆவியாயும் இருக்கிறது. இந்த வார்த்தை உங்களை உயிர்ப்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த வார்த்தை உங்கள் சரீரத்தை, ஆவியை, ஆத்மாவை உயிர்ப்பிக்கக்கூடிய வல்லமை நிறைந்த வார்த்தையை வந்து கொண்டு இருக்கிறது. இதை கேட்கிற அதான் கேட்கிறதுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் என்று இயேசு கிறிஸ்து சொன்னார். இதை கேட்கும்போது இந்த வார்த்தை உங்களுக்குள்ள போய் ஆமேன், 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 அது பல வேலையை செய்யும். ஆமேன். வேதம் சொல்கிறது, ஆமேன், மழை வானத்திலிருந்து பெய்கிற மழை அது வந்து பூமியை நனைத்து விதையை முளைப்பிக்க பண்ணுமா. அதை செஞ்ச பிறகுதான் மறுபடியும் திரும்புமா. அதே போல தேவனுடைய வார்த்தையும் உங்களை நோக்கி வருகிற அந்த வார்த்தையும் ஆமேன், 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 அது உங்களுக்குள்ள வந்து என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தணுமோ, என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தணுமோ, எதை சீர்படுத்தணுமோ, எதை சரிப்படுத்தணுமோ, எதை உயிர்ப்பிக்கணுமோ, எதை மாற்றணுமோ, அதை செஞ்சுட்டு தான் அவர் பக்கமா திரும்பும்.